சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு திருப்புகழ் பாடல். எவ்வளோ கஷ்டமான ஒரு பொருளாதார ரீதியாக இருந்தாலும் அந்த பொருளாதாரத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு நாலு வரி பாடல் தான். அதை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தீர்வு கொடுக்கும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே இப்படிங்கிற பாட்டு தான் இது. நான் சொல்லலை, இது காஞ்சி மகா பெரியவர்கிட்ட ஒரு பக்தர் போய், சுவாமி இது மாதிரி தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, எனக்கு வழியே இல்லை, ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு சொல்லும் போது காஞ்சி மகா பெரியவர் சொன்ன பாடல் திருப்புகழ் பாடல் தான் இது. பல பேருக்கு நல்ல ஒரு பயன் கொடுத்துருக்கு, உங்களுக்கும் சரி பண்ணும் அப்படிங்கிறத நம்பிக்கையோட முருகப்பெருமானோட அனுகிரகத்தில் சரியாகும். நன்றி. முருகா சரணம்.